பாதம் பாதம் சாய் அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாய் அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்துக் கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாய் அப்பா நிறைவேற்றுவார் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாய் அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாய் அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அன்பு குழந்தையே நாளை ஒரு நல்ல செய்தி உன்னை வந்து சேரும் என்னை நினைத்து நீ வேண்டிய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கப் போகிறது நலமாக ஜெயமாக சுபிக்ஷமாக வாழப்போகிறாய் இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களும் அவமானங்களும் மறைந்து மற்றவர்கள் வியக்கும் வண்ணம் வாழப்போகிறாய் நீ கனவிலும் நினைவிலும் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறாய் அதை நானே உனக்கு வரமாக அளித்தேன் எப்போது என்னை நீ வந்து சேர்ந்தாயோ அப்போதே நீ என் பொறுப்பு என்னிடம் பார்ப்பதில்லை என்னை சரண் அடைந்து விட்டவர்களை நான் புறம் தள்ளுவது இல்லை அவர்களுடைய அனைத்து விஷயங்களுக்கும் நான் பொறுப்பேற்கிறேன் அவர்களை காப்பதே என்னுடைய வேலை அவர்களின் நன்மை தீமை கணக்கை பார்த்து காப்பாற்றும் தன்மை உள்ளவன் நான் அல்ல அதை வேறு ஒருவன் பார்த்துக் கொள்வான் அதற்கேற்ப பலன் தருவான் நான் தரும் நன்மைகள் அனைவருக்கும் பொதுவானவை எனது தராசு தட்டுக்கள் யாருக்காகவும் இறங்குவதும் இல்லை அதே போல என்னை ஆண்டுகள் வணங்கியவனாக இருந்தாலும் சரி நான்கு நாட்கள் வணங்கியவனாக இருந்தாலும் சரி ஆத்மார்த்தமாக என்னை கூப்பிட்டால் உடனடியாக நான் பதில் கூறுகிறேன் அதை புரிந்து கொள்பவர்களும் இருக்கிறார்கள் நான் சொல்லும் விஷயத்தை புரிந்து கொள்ள முடியாத அளவு மயக்கத்தில் இருப்பவர்களும் இருக்கிறார்கள் உனக்கு ஒன்று தெரியுமா இவ்வுலகில் மனிதன் தன்னை தானே தேற்றிக் கொள்ளத்தான் அதிகம் போராட வேண்டிய இருக்கிறது பட்ட அவமானத்தில் இருந்து ஏற்பட்ட தோல்விகளில் இருந்து வெளியே வர அதிகம் போராடுகிறார்கள் ஆனால் அவர்களுக்கு ஒன்று கூறுவதில்லை அதற்கு காலமும் மனமும் நம்பிக்கையும் விட சிறந்த ஆறுதல் வேறொன்றும் இல்லை எந்த ஒரு சூழ்நிலையிலும் செய்த தவறை மறைக்க அடுத்தவர் மீது பழி போடாதே முடிந்தவரை செய்து தீங்கை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டுவிடு அவர்கள் உன் மன்னிப்பை ஏற்கவில்லை என்றாலும் பரவாயில்லை நீயாவது மன நிம்மதியோடு இருப்பாய் உள்ளவர்கள் மட்டுமே இவ்வுலகில் வெற்றி பெற முடியும் இது காலத்தின் தீர்ப்பு எவரையும் உயர்த்தி பிடிப்பதால் நீ உயர்த்தி விடுவதும் இல்லை தாழ்த்தி பேசுவதால் தாழ்ந்து விடுவதும் இல்லை நீ உன்னுடைய ஆற்றலையும் கடமைகளையும் ஒழுங்காக செய் நீ எதையாவது மாற்ற விரும்பினால் முதலில் உன் எண்ணத்தை மாற்று நீ மாறாமல் எதுவும் மாறாது நம்பிக்கையுடன் கூடிய முயற்சி தோல்வியடைவதில்லை முயற்சியுடன் நேரத்தை வீணடைக்காது நீ வேலை செய்தால் அந்த வெற்றி கொப்பை உன் கையில் வந்து சேரும் இப்படி உழைத்தால் நீ ஜெயிப்பாய் உன் பாதையில் வரும் தடைகளை நானும் உடைப்பேன் உன்னை நிச்சயம் ஜெயிக்க வைப்பேன் நீ சந்தோஷமாக வாழ வழிவகை செய்வேன் நீயும் உன் குடும்பமும் மகிழ்ச்சியாக வாழ உறுதுணையாக இருப்பேன் அது என் பொறுப்பு எளிய வாழ்க்கையும் உயர்ந்த சிந்தனையும் இருந்துவிட்டால் எப்போதும் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது இரக்க உணர்வு மிகுதியானால் துன்பங்கள் குறையும் மகிழ்ச்சி பண்படங்காகும் அது மட்டுமின்றி இரக்கம் ஒரு மனிதனின் ஆரோக்கியத்தை பலப்படுத்தும் அன்பு செலுத்தினால் மனிதன் இரக்கம் கொண்டால் புனிதன் அதனால் மற்றவர்கள் மீது இரக்கம் காட்டு அதை விட்டுவிட்டு உன் வாழ்க்கையை நினைத்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் உன் வாழ்க்கையை விட உனக்கு வரும் கஷ்டம் பெரியதா முதலில் அதை யோசித்து பார் நீ நினைக்கின்ற வகையில்தான் உன் கஷ்டம் உன் கண்களுக்கு புலப்படும் அந்த கஷ்டத்தை சுக்கு நூறாக உடைத்து எரி அதை எரிய உனக்கு சக்தி இல்லாமல் அல்ல பயமும் பதை தான் உன்னை உடைத்து கதத்து எரிய யோசிக்க வைக்கிறது நீ பலிங்கு என்ன மாசுபட்டாலும் பொலிவுடன் பிரகாசமாய் ஜொலிப்பாய் இப்படி மனதில் பாரத்தை சுமந்து உன் வாழ்க்கையை நீ பாரமாக உணர்கிறாய் உன் தேவா உனக்கான குரலை ஒவ்வொரு நிமிடமும் உன் செவிக்கு எட்டும்படி உன் கண்கள் அதை பார்க்கும்படி கூறுகிறேன் அல்லவா அதை புரிந்து கொண்டு மனதால் உணர்ந்து அறிவால் செயலாற்று நீ எல்லாரையும் நினைக்கிறாய் அதை போல அவர்களும் நினைக்க வேண்டும் அல்லவா அப்படி உன்னை அலட்சிப்படுத்தியவர்கள் நிச்சயம் நீயும் உன் சொந்தம் முக்கியம் என்று வருவார்கள் உன் அருமை அறிந்து உன் வாழ்க்கையில் நீ யாரை நம்ப வேண்டும் யாரை நம்ப வேண்டாம் என்பதை தெரிந்து புரிந்து பழகு உன்னை நம்புகிறவர்களுக்காக நீ உயிரை கூட தியாகம் செய்யலாம் அவர்களுக்கு உன் அன்புதான் பொக்கிஷம் அவர்களை ஒருபோதும் மறவாதே அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யாதே அது பாவம் அதை நீ எங்கு போனாலும் அந்த பாவத்தை துடைக்க முடியாது அதை போல நீ ஒருவர் மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கு அவர்கள் பாத்திரம் இல்லாதவராக இருந்தால் அவர்களிடம் கடிந்து பேசாதே அமைதியாக அவர்களை விட்டு விலகிவிடு ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் அதை கண்டுகொள்ளாமல் என் போக்கில் விட்டுவிடு உனக்கான நேரத்தை படைப்பவன் நானே அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் மாற்றுவேன் உன் வாழ்க்கையில் என் ஆசையுடன் கூடிய அருளும் உனக்கு கிட்டும் உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் துணை நிற்பேன் ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும் போது கடவுளின் அனுக்கிரகம் கிடைப்பது பெரியது அவர்கள் புண்ணியசாலிகள் அப்படிப்பட்ட புண்ணியசாலிதான் நீ ஏனென்றால் கடவுளின் முழு அனுக்கிரகம் பார்வையும் உன் கஷ்டமான நேரத்திலும் உனக்கு கிடைக்கும் அது காற்று மூலமாகவும் புல் என எந்த வகையிலும் உனக்கு கடவுளின் பேரல் கிடைக்கும் கஷ்டம் தரும் நிலைகளை எல்லாம் உழைத்து சுக்கு நூறாய் தகர்த்து எரிந்து உன்னை உனக்கே புதியதாய் தோன்ற வைப்பேன் புதிய வாழ்க்கையாய் புதிய புத்துணர்ச்சியுடன் ஒரு நல்ல எதிர்காலத்தை நீ பெறுவாய் கலங்காதே நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு துளை நிற்பேன் உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்குவேன் நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய் அதற்கு நான் பொறுப்பு அப்பா நான் எடுத்த காரியம் எல்லாம் தோல்வி மீண்டும் ஒரு முறை முதலில் இருந்து ஆரம்பிக்க சொல்கிறீர்களே சரியாக வருமா என்ன என்று யோசிக்கிறாய் தானே நேற்று என்பது முடிந்து போன ஒன்று இன்று உன் அருகில் நான் இருக்கும் போது தோல்வி உன்னை அண்டிவிடுமா உன்னை கண்டு சிரித்தவர்கள் முன்னால் நீ கொடிக்கட்டி பறக்கப் போகிறாய் பணம் வீடு நிலம் வாகனம் என்று அவர்கள் முன்னால் உயர்ந்து நிற்கப் போகிறாய் இனி நான் கூறும் வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல உனக்கான என் தெய்வ இதை மறந்தும் மீறிவிடாதே உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன் உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றியாயிருக்கும் அதற்கு நான் பொறுப்பு நீ மகிழ்ச்சியுடன் உன் வாழ்க்கையை வாழ்வாய் அதனால்தான் என் வார்த்தைகள் உதிர்வது உன் சிவிக்கும் மனதிற்கும் ஊளைக்கும் எட்டுகிறது நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அங்கும் பெற்ற என் பிள்ளை